ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான கண்ணீராசிக்கு வணக்குங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க வாழ்க்கை வளமா இருக்கா நலமா இருக்கா இது எப்படி இருந்தாலும் சரி கண்ணியை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தையை நீ வாங்க முடியாது அவங்களுடைய மனசுங்கிறது ரொம்ப வந்து மென்மையானதான் தியாக உணர்வை கொண்டவங்க திடமான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க சதா சர்வ காலம் ஏதாவது சிந்தனையில இருந்துகிட்டே இருப்பாங்க இவங்க கூட இருக்கணும் இடத்துல சொல்லுவாங்க ஏப்பா கொஞ்ச நேரமா அந்த மூளையை தான் ஆஃப் பண்ணி வையேன் எனக்கு மட்டும் உன்னுடைய மூளை ஆஃப் பண்ணி வச்சுக்கிற சுட்சி எங்களுக்கு தெரிஞ்சுனாக்கா ஒரு தட்டு தட்டி ஊட்டுருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சதா நேரம் ஒரு சிந்தனை குளிக்கும் போதும் சாப்பிடும் போதும் வண்டி ஓட்டும் போதும் தூங்கும் போது கூட ஏன் தூங்கும் கூட இவங்க எப்படா யோசிச்சு முடிப்பாங்கிற அளவுக்கு இவங்களையே மீறி தூங்குனாதான் உண்டு அப்படி என்னதான் யோசிப்பீங்களே தெரியல உடைய அதிபதி புதன் பகவான் தான் புத்திக்கு அதிபதி தான் நாங்க இல்லைன்னா மறுக்கல அதுக்குன்னு எந்த அளவுக்குலாம் யோசிக்க கூடாது இருக்கு தான் மத்த ராசிக்கலாம் யோசிப்பாங்க ஆனா ஏன் இருக்கணும் யோசிப்பீங்க ஏன் இல்லைன்னு யோசிப்பீங்க அதோடவா விடுவீங்க அதோடைய ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் யோசிச்சு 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 சில நேரங்கள்ல நீங்க தோல்வியை தழுவதற்கு அதுவே காரணமாவும் இருக்கு ஆனா இவருடைய சிந்தனைங்கிறத ஒருத்தவங்க ஒரு பிரச்சனைல இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் இவங்க அந்த இடத்துல இருந்தாலும் அவங்க இவங்க கிட்ட உதவியே கேட்கலனாலும் ஈஸியாக அதை வந்து சார்ட் அவுட் பண்ணி கொடுத்துருவாங்க இதை பண்ணுங்க சரியாயிடும் அதாவது வாழ்க்கையில வாழ்க்கையிலுடைய பிரச்சனைக்கு சர்வ சாதாரணமாக சொல்யூஷன் சொல்லக்கூடிய நீங்க உங்களுடைய வாழ்க்கையை மட்டும் ரொம்பவே கடினமா ஆக்கி வச்சிருக்கீங்க ஆனால் அந்த கடினமான வாழ்க்கையை வந்து மற்றவங்களுக்கு நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணதே கிடையாது மற்றவங்க நினைக்கிறத என்ன தெரியுமா உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கு நீங்க எதை பத்தியும் வந்து பாத்தீங்கன்னா கவலைப்பட மாட்டீங்க அட நமக்கே இந்த அளவுக்கு புத்தி சொல்றேன்னா அவங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னு மற்றவங்க யோசிப்பாங்க ஆனா உங்களுக்கும் அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னு வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பாரத்தை சுமந்துகிட்டு தான் இருக்கும் உண்மையான ஒரு உறவு இல்லாம தனக்குன்னு ஒருத்தங்க இல்லைங்கிற நிலையில தான் கண்ணி இப்போ வரைக்குமே வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க ரொம்ப அமைதியானவங்க எல்லாருக்கிட்டுமே வந்துட்டு அன்பா நடந்தக்கூடியவங்க எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லக்கூடியவங்க குறிப்பா அந்த ராசிக்காரங்க ஒரு வீட்டுல இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த குடும்பத்துடைய ஒட்டு மொத்த பாரத்தையுமே அவங்களா வந்து தூக்கி தலையில வைக்க வேணாம் தானே தலையை கொடுக்கறதுல கண்ணியை அடிச்சுக்க ஆட்களே கிடையாது இப்படி இருந்தாலும் இந்த பாரமும் தமக்கு சுகம்தான் அப்படின்னு வாழ்றவங்க தான் ராசி இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட எப்பவுமே முகத்துல சிரிப்போட வளம் வரக்கூடிய உங்களுக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க பல நாள் உறவு வந்து ஒன்று சேரப்போகுது கன்னி ராசியை பொறுத்தவரைக்கும் கலங்காத மனம் படைச்சவங்க இருந்தாலும் கஷ்டங்கிறது தொடர்ந்துகிட்டேதான் இருக்கு அதுல ஒரு மாற்றம் முன்னேற்றம் சந்தோஷம் அதிர்ஷ்டம் உங்களுக்கான வாய்ப்பு இந்த மாதிரி நிறைய சாதகமான மாற்றங்கள் ஏற்பட போகுது கன்னீராசிக்கார ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதில இருந்து உங்க வாழ்க்கையில இதெல்லாம் படிப்படியா நடக்க ஆரம்பிக்கும் குறிப்பா ஜூன் மாதத்துல இருந்து இரண்டு ராஜுவங்கள் உருவாக்கத்தினால உடைய வாழ்க்கைங்கிறது ஒட்டு மொத்தமாக அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை பெறப்போகுது அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பாக்கிறதுக்க முன்னாடி கண்ணீராசிக்காரங்க அனுதினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யார் தெரியுமா ஓம் நமோ நாராயணா இந்த மந்திரத்துக்கு உரியவர் யாருங்க நம்ம பெருமாளப்பன் இவரை வழிபாடு செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு மாற்றம் முன்னேற்றம் சோ அந்த வகையில் உங்களுக்கான பலன் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நானும் இவரை வணங்கினால் மட்டும்தாங்க உங்களுக்கான பலன்களை முழுமையா நான் சொல்லி முடிக்க முடியும் அந்த வகையில் மாதவனை கீசவனை மதுசூதனா கோவிந்தா கோபால வாமனே நாராயணனை திருவேங்கடவனே வைகுந்தா ஸ்ரீனிவாச வெங்கடேசா ஸ்ரீதரனே ஜெய கிருஷ்ணா ஓம் நமோ நாராயணா கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வமே பெருமாள் தான் சோ இவரையும் நீங்க வழிபாடு செய்தாலும் செய்யலாலையும் பரவாயில்லைங்க இவருடைய அனுகிரகம் உங்களுக்கு எப்போவுமே துணை வரும் கைகளில் பணம் போடலாம் ஆனா உங்களுடைய தேவைக்கும் அது கையில இருக்காது மற்றவங்களுக்காக தான் அது வந்துட்டு வீண் செலவா வரைய செலவா இல்ல உங்களுடைய பணமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்க மத்தவங்களுக்கு பாவப்பட்டு பாவப்பட்டு கொடுத்து இன்னைக்கு நீங்கள் கடகாரா இருப்பீங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினச்சி கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க இப்படிப்பட்ட நிலையில் தவிச்சுட்டு கண்ணீர் ராசிக்காரங்க இந்த பிரச்சனை தீரணும் குறிப்பா செல்வ நிலையில முன்னேற்றம் இருக்கணும்னு நினைச்சேன்னா அனுதினமும் பெருமாளை வழிபாடு செய்யுங்க அப்படி முடியாத புதன்கிழமை சனிக்கிழமைகளாவது பெருமாளை வழிபாடு செய்யுங்க நிச்சயமும் உங்களுடைய செல்வ நிலையில முன்னேற்றம் இருக்கும் சரி இப்போ இந்த தலைப்பிற்கான பலன்களை பார்க்கலாம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டு யோகங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் நல்லது ஒரு மாற்றத்தை கொடுக்கும் நான் சொன்னேன் இல்லையா அந்த இரண்டு யோகங்கள் அப்படிங்கிறது நூறு வருஷத்துக்கு பிறகுதாங்க ஒரே வேலையில உருவாகியிருக்கு அப்ப எந்த அளவுக்கு சிறப்பான யோகம்னு பாத்துக்கோங்க ஒரு பத்ர யுகம் இரண்டாவது யோகம் மாலவிய ராஜயோகம் இந்த இரண்டு யோகங்கள்னால ஜோதிட சாஸ்திரப்படி நாங்க வந்து ஒருத்தவருடைய ஜாதகத்தை கணிக்கும் பொழுது நவகர்களுடைய அமைப்பு அவங்களுடைய பார்வை இதெல்லாம் வச்சுதான் வந்துட்டு நாங்க உங்களுக்கான பலன்களை வந்து கணிக்க முடியும் அந்த வகையில நவ கிரகங்கள்ல ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ராசியை மாத்திக்கிட்டே இருப்பாங்க இதனால சில நேரங்கள உருவாகும் இந்த யோகங்கள் வந்து மனுஷனுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும் அதுவும் சில சமயங்கள் வந்து ஒரே வேலையில ஒன்றுக்கு மேற்பட்ட ராஜங்கள் உருவாகும் அது வந்து ரொம்பவே சிறப்பானது மிகவும் சிறப்பானதுன்னு நாங்க வந்துட்டு சொல்லுவோம் அந்த வகையில ஜூன் மாதத்துல வரக்கூடிய இரண்டு ராஜோகங்கள் அப்படிங்கறது ஒன்றாக உருவாகி கன்னி ராசிகளுடைய லைஃபவே வந்து பாத்தினாக்க ரொம்பவே சிறப்பா மாத்த போகுது அது எந்த இரண்டு கிரகங்கள் தெரியுமா அசுரர்களின் குருவான சுக்கரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசியில நுழைவதனால மாளவிய ராஜோகம் உருவாக போகுது அதே சமயம் புதன் பகவான் தன்னுடைய சொந்த ராசியான மிதுன ராசியில் நுழைவதனால பத்ர ராஜோகம் உருவாக போகுது இந்த இரண்டு யோகங்கள் தாங்க நூறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரே வேலையில இருக்கு இதனால இந்த ராஜகனுடைய தாக்கத்தினால எல்லா ராசிகளுடைய வாழ்க்கையிலுமே அதிர்ஷ்டம் உருவாகும் அதுல கன்னி ராசிகளுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமா இருக்க போகுது குறிப்பா கண்ணீர் ராசிக்கு தொழில நல்ல முன்னேற்றத்தை காண போறீங்க திரும்பவும் சொல்றேங்க நூறு வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கிறதுங்கெல்லாம் ரொம்ப சிறப்பானதுதான் சரிங்களா இப்ப பழங்கால பொருட்களுக்கு எந்த அளவுக்கு வேல்யூ இருக்கோ அப்படி பல வருடங்கள் கழித்து வந்திருக்கூடிய இந்த இரண்டு யோகங்களும் அதிர்ஷ்டத்துடைய ஒட்டு மொத்த பலன்களையுமே கண்ணீராசிக்கு கொடுக்க போகுது அதாவது இந்த நேரத்துல இருந்து ஆல்ரெடி கண்ணீராசிக்காரங்க வந்து தன்னம்பிக்கை மிக்கவங்க தான் ஆனா அந்த தன்னம்பிக்கை அப்படிங்கறது வழக்கத்தை விட அதிகமா இருக்கும் அதே மாதிரி எல்லாத்தையுமே ஈஸியா ஹேண்டில் பண்ணக்கூடியவங்கதான் ஆளுமை திறனுமே மேம்பட போகுது பணம் சம்பாதிக்கிறதுல கண்ணீராசிகள் கெட்டிக்காரங்க தான் ஏன்னா புத்தி சாதுரியம் எந்த சந்தில தூந்து எந்த பொந்துல தூந்து எப்படி போனா எப்படி வர முடியும் யாரை எப்படி மடக்க முடியும் ஆனா நேர்மையை சம்பாதிப்பாங்க யாருமே ஒரு நாள் ஏமாத்த மாட்டீங்க இப்போ அதை விட பல மடங்கு நிறைய பணத்தை சம்பாதிக்க போறீங்க பணத்தோட சேர்த்து வெற்றிகளுமே குவிக்க போறீங்க இப்படி பணியிடங்கள்ல சிறப்பான செயல்திறன்களால முன்னேற்றத்தை காண போறீங்க உயர்வு கிடைக்கும் அதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்ல இல்ல கட்டாயம் உயர்வு கிடைக்கும் எந்த வேலையில வேணா இருங்க எந்த துறைகள்ல வேணா இருங்க ஏதாவது ஒரு வேலை செஞ்சு ஒரு ரூபா சம்பாதிக்கிறீங்க இல்லையா அந்த வேலையில கட்டாயம் உயர்வு ஏற்படும் ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ ஏதாவது ஒரு வேலை ஏதாவது ஒரு நிலை கோடி கோடியோ பணம் சம்பாதிக்கணும் சரி தெரு கோடியில் வாழ்கிறவங்களாக இருந்தாலும் சரி கன்னி நல்லது ஒரு மாற்றம் காத்துக்கிட்டு இருக்கு அதே மாதிரி நீண்ட காலமா ச நிம்மதியாக குடும்பத்தோட ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் ஏதாவது இருக்க முடியுதா குடும்பம் அப்படின்னா ராசிக்கு ரொம்ப உசுருங்க குடும்பத்துக்கு ஒவ்வொருத்தரும் தப்பு பண்ணா கூட சரி ஒரு நாளும் இவங்க தண்டிக்க மாட்டாங்க அதை சரி செய்யறதுக்கான வழியை மட்டும் தான் தேடுவாங்க இல்லைங்களா அந்த வகையில குடும்பத்தார்கிட்ட நல்ல நேரத்தையே செலவிடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு அதே போல நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை கூட இப்போ சிறப்பா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க சிறப்புனாக சாதாரணமா இல்லைங்க வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க அதே மாதிரி சமூகத்திலையும் உங்களுடைய மதிப்பும் மரியாதை அதிகமாக போகுது நிறைய பணத்தை சேமிக்க முடியுங்க ஒரே வேலையில உருவாக்கக்கூடிய இந்த யோகங்கள் அப்படிங்கிறது வேலை மற்றும் வணிகத்திலயுமே நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது அது வேலை பார்க்கறவங்களுக்கு ஒரு கீழே வேலை பார்க்கறது இல்லையா தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல கூலி வேலையை செய்தாலும் சரிங்க பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி உங்க வேலையில நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை சிறப்பாக செஞ்சு முடிச்சுக்க போறீங்க இதுவே சொந்தமா தொழில் செய்கிறீங்க வணிகர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா பெரிய லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு நிதி ரீதியா ரொம்ப சிறப்பா இருக்குங்க ஆரோக்கியத்திலயும் குறைவே கிடையாது சிறப்பா இருக்கு மேம்பாட்டு நிக்குது வருமானத்துல உயர்வு ஏற்படுது புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு ராசிக்காரங்களே இந்த ஒரு படத்துல கூட அஜித் சார் சொல்லுவார் இப்ப வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நானா செத்துக்குறது சொல்லுவார் பாத்தீங்களா அந்த மாதிரி உங்களுக்கான வருமானத்தை எப்படி வந்து உருவாக்கலாம் அப்படிங்கிற ஆதாரத்தை நீங்களே உருவாக்க போறீங்க புரியுதுங்களா அதுவும் தொழில் ரீதியெல்லாம் அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை பெறது மட்டும் இல்லாம வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு வெளிநாட்டு செய்திகள்லாம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய செய்திகளாக வந்து சேரும் வணிகத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு எதிர்காலத்துல லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் இப்ப கிடைக்கும் வேலை பார்க்குறதுலாம் ரொம்ப சிறப்பான நிலையில இருக்க போறீங்க நீண்ட நாட்களான கடின உழைப்பிற்கு இப்ப பலன் கிடைக்கும் அதே மாதிரி வீட்லேயும் சரி சுப நிகழ்ச்சிகளை அதிகமாக நடத்த போறீங்க நீங்களும் நிறைய சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய நேரம் இது நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது சொல்ல போனா அடுத்தபடியா இந்த இரண்டு கிரகங்களுடைய யோகம்ங்கிறது உங்களுக்கு பணக்காரர் ஆகும் வாய்ப்பு கொடுக்கு பணக்கார யோகம் நிச்சயங்க புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் ஏதாவது இருந்ததுன்னா இப்ப தாராளமா செய்யலாம் அதனால நல்ல பலன்கள் கிடைக்கும் அதே மாதிரி புதுசா வீடு வாங்கறது வாகனம் வாங்குறது சொத்து வாங்குறது இந்த மாதிரி யோகம் இருக்கு ஒவ்வொரு வேலையுமே நல்ல வெற்றி கிடைக்கூடிய அளவுக்கு சிறப்பா செய்ய போறீங்க அதே மாதிரி உறவுகள் உடனான உறவு மேம்பாட்டுன்னு நிக்குது சொந்தக்காரங்கனாவே ஏதாவது ஒரு சண்ட சச்சிரு மனக்கசுப்பு இப்படியே இருந்த நிலை மாற்றம் அதாவது உறவுகள் அப்படிங்கறது சொந்த பந்தங்கள் கிட்ட ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் காரணமா ரொம்ப அந்யுன்யமா இருக்க போறீங்க புரியுதுங்களா குறிப்பா வருமானத்துல நல்ல முன்னேற்றம் வருமானத்தில் உயர்வு இருக்கிறதுனால ஏற்கனவே செய்த முதலீடுகளுக்கு கூட இப்போ நல்ல லாபம் கிடைக்கும் அதே மாதிரி அரசு வேலைக்காக முயற்சி செஞ்சுட்ருக்கீங்க அப்படின்னா நல்ல செய்திகளை பெறக்கூடிய காலம் இது அது பங்கு சந்தையில் இருக்கீங்க நல்ல லாபம் கிடைக்கும் போட்டு மத்திய திரும்ப திரும்ப சொல்றேன் வேலையில இருந்தா பதவி உயர்வு சம்பள உயர்வு தொழில் சரியா நல்ல மாற்றம் நல்ல முன்னேற்றம் நல்ல லாபம் கிடைக்கும் அது மாதிரி குடும்பத்தோட கிட்ட நல்ல சந்தோஷமான நேரத்தை கழிக்கூடிய அமோகமான வாய்ப்பு அமையும் சமூகத்துல மதிப்பு மரியாதை அதிகமாக்கிறதுனால நீங்க வந்து மற்றவங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வாழ்க்கையை வாழ போறீங்க அது வரக்கூடிய ஆசைகள் எல்லாமே நிறைவேறதுனால ரொம்ப சந்தோஷமா வாழ வர போறீங்க நிறைய பணத்தை சேமிக்க போறீங்க அதே மாதிரி உங்களுடைய உற்றார் உறவுக்காரங்களுக்கு சொந்த பந்தங்களுக்கு சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே பண உதவிகளை செய்ய போறீங்க நிதி ரீதியெல்லாம் திடீர் நிதி ஆதாயங்களை பெற போறீங்க செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை பார்க்க போறீங்க குறிப்பா கண்ணீராசிக்கார பணம் வெளியில மாட்டிக்கிட்டு இருக்கு இல்லையா கேட்டு கேட்டு பார்த்து கொடுக்கவே இல்லை நிறைய பண விஷயத்துல ஏமாந்து போன ராசிக்கு அந்த சிக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய பணம் தொழிலா இருக்கட்டும் இல்ல சொந்த பந்தங்களுக்கு கொடுத்தோ இல்ல நண்பர்கள்கிட்ட கொடுத்தோ அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட கொடுத்தோ இப்படி ஏதாவது ஒரு வகையில மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய பணம் கூட திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு தொழில புதிய திட்டங்களை தீட்டி அதில் நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு ஒட்டு மொத்தமா கண்ணீராசியுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் இருக்க போகுது இந்த இரண்டு யோகனுடைய அதிர்ஷ்டம்ங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க நான் நெல்லுக்கு பஞ்சா புல்லுக்கும் பையன் சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க சுத்தி இருக்கும் எல்லாருக்குமே அதிர்ஷ்டம்னே சொல்லி முடிக்கலாம் கரெக்டா சொன்னா பணப்பழக்கம் அதிகமாகும் பொருளாதாரத்தை வளர்ச்சி இருக்கும் காதல் உறவு சிறப்பா இருக்கும் உறவுகளில் ஒற்றுமை மேம்படுது மகிழ்ச்சி அதிகரிக்கூடிய காலகட்டம் இப்ப நான் சொன்ன எல்லா விஷயத்துக்கும் காரணக்கட்டா இருக்கிறவரே சுக்கர பகவான் தான் அவரால உருவாகி இருக்கக்கூடிய இந்த யோகம்ங்கறது உங்களுக்கு எந்த அளவுக்கு சுகபோகமான வாழ்க்கையை கொடுக்குங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க புரியுதுங்களா சுக்கர பகவான போறதுக்கும் ஒற்றை வாழ்க்கையில உச்சத்துல இருந்தாலே போதும் ஒட்டு இவர் வந்து பாசிட்டிவான கிரகம் உச்சத்துக்கு ஒரு யோகம் பரிவர்த்தனைக்கு யோகம் இவரால இவர் கூடவே இருக்கக்கூடிய புதன் பகவானால அதாவது யாரு முடி அதிபதி இல்லையா பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாங்க ஓகேங்களா எல்லாமே கிடைக்க போகுது இதுதான் அதனால கிடையாது மகிழ்ச்சியில தத்தளிக்க போறீங்க ஒரு செலவே வந்தா கூட சுப செலவுகளாக இருக்க போகுது புரிதுங்களா அதே மாதிரி உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ உயர்கல்வியா இருக்கட்டும் திருமண வாழ்க்கையா இருக்கட்டும் இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை அமைச்சு கொடுக்கணும் தொழில் அமைச்சு கொடுக்கணும்னு நினைச்சா கூட சரிங்க இப்போ எல்லாமே கைகூடி வரும் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுங்க வீடு வாங்குறது நகை வாங்குறது வாகனம் வாங்குறது இந்த மாதிரியான முதலீடுகளில் கூட இப்போ நீங்க வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய சூழல் உருவாகியிருக்கு முன்னெல்லாம் சேமிப்பு கரையுதேன்னு கவலைப்பட்ட நீங்க இப்போ வந்து செலவுகளும் பண்ணிக்கிட்டு சேமிப்பும் பல மடங்கு உயர்வதை பார்த்து சந்தோஷத்தில் இருக்க போறீங்க முடியாத காலத்துல கூட மற்றவங்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்ச நீங்க இப்போ ஏக போக வாழ்க்கையை வாழக்கூடிய நேரத்துல நிறைய பேருடைய வாழ்க்கைக்கு உதவி செய்ய போறீங்க சரியான காலம் திட்டங்களை செயல்படுத்துவதற்காகட்டும் எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காகட்டும் நம்ம பேசிப்போம் இல்லைங்களா நம்மளாம் அடிக்கடி சொல்லுவோம் நமக்குன்னு ஒரு நேரம் வராத போகுமா நமக்குன்னு ஒரு நல்ல காலம் பிறக்காமல் போகுமான்னு சொல்லுவாங்க இல்லையா அப்படி ஒரு காலம் தான் கன்னி ராசிகாலுக்கு ஜூன் மாதத்துலேருந்து இருந்து கிடைக்க போகுது மகிழ்ச்சி பொங்க போகுது மனசுல கணவன் மணி உறவு காதல் உறவுலாம் ரொம்ப சிறப்பா இருக்க போகுது திருமணம் ஆகாதவங்களுக்குலாம் அதிர்ஷ்டம் கொட்ட போகுதுங்க நீங்க நினைச்ச மாதிரியே ஒரு நல்ல வரன் கிடைக்கும் அந்யுனியும் அதிகமாகும் அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீச போகுது லாட்டரியில ஜாக்பட் அடிக்கூடிய யோகம் கூட இருக்கு வண்டி வாகனங்களை மாத்துவதற்கான சரியான காலம் ஆபணங்களை வாங்குவீங்க உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் பயணங்கள் வெற்றிகரமா இருக்கும் பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி பார்க்க போறீங்க அது மாதிரி ரொம்ப நல்லா காதல் உறவுல ஒரு காதல் உறவு திருமணத்துக்கு கைகூடும் குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்கும் சொத்து சேர்ப்பீங்க பரிசுகள் தேடி வரும் தொழில் நல்லா இருக்கும் கலைத்துறையில இருக்கவங்க விளையாட்டுத் துறையில இருக்கவங்க பெரிய வாய்ப்புகளை உங்களை தேடி வரப்போகுது உடைய பெயருக்கு புகழ் சேர்ந்துகிட்டே இருக்கக்கூடிய நேரம் எது உடைய வருமானம் மடங்கு அதிகமாகும் விளையாட்டு பயணங்கள் கைக்குடி வரும் புதிய வாய்ப்புகள் உங்க வீட்டுக்கு கதவை தட்டும் அதாவது சுக்கர பகவானால உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கிற மாதிரி இந்த மாளவிய யோகத்தினால வீடு வாங்குறது வாகனம் வாங்குறது இது சம்பந்தப்பட்ட திட்டங்கள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது அது இந்த மாளவி யோகம் அப்படிங்கறது திருமண வாய்ப்பு கொடுக்கறது மட்டும் இல்லாம சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றி புகழ் எல்லாம் கொடுக்க போகுது உங்களுக்கான பாராட்டுகள் குவிய போகுது ஆரோக்கியம் மேம்பட போகுது இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்க்காத பழங்கள் எல்லாமே கிடைக்க போகுது நம்ம ரொம்ப நாளா நினைச்சதும் நடக்கும் நினைக்காததுமே நல்லதா நடக்கும் அதாவது இது நம்ம லிஸ்ட்லயே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கண்ணீராசிகளுடைய வாழ்க்கையில சீரும் சிறப்புமா நிறைய விஷயங்கள் நடக்க போகுது இப்போ லிஸ்ட் போட்ட மாதிரி சொல்லுனா இந்த இரட்டை ராஜயோகங்கள் அப்படிங்கிறது ஓகேங்களா சாதகமான பழங்களை மட்டுமே இனி கொடுக்க போகுது எல்லா விதங்களிலுமே நன்மை கிடைக்க போகுது செல்வம் பல மடங்கு அதிகமாக போகுது வேலையில சரியான முடிவுகளை எடுப்பீங்க அதிகமான பணத்தின் வருமானம் கிடைக்கும் மேலும் இனி உங்க வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்கள் மட்டுமே வரப்போகுது வேலையிலும் சரி வணிகத்திலும் சரி உயர்வு கிடைக்க போகுது பொருளாதார நிலையில மேம்பாடு ஏற்படுது புதுசா தொழில் தொடங்குன்னு நினைச்சா கூட அதை ஆரம்பிச்சீங்க அப்படின்னாக்கா வெற்றி கிடைக்கும் புதிய பண ஆதாயங்கள் கிடைக்கும் வாழ்க்கையில் சிறப்பான பலன்களை அனுபவிக்கூடிய நேரம் இது உங்களுக்கு புதிய வழிகளில் அதிர்ஷ்டம் கிடைக்கும் வேலையில் பதிவு உயர்வு கிடைக்கும் வியாபாரிகளுக்கு அதிக லாபத்தை பெற போகிறீங்க வணிகம் செய்கிறவங்களுக்கு பெரிய அளவில் வணிகத்தை விரிவுபடுத்த நல்ல வாய்ப்புகள் ஏற்படும் சொல்லப்படும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இருந்து இப்போ விடுபடக்கூடிய காலகட்டம் ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பழங்களில் இருந்து கண்ணிராசி கன்னிராசியில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாக ரொம்ப நல்லா இருக்க போகிறீங்க எல்லாருக்கும் எப்பவுமே நல்லதை நினைச்சு பழக்கப்பட்ட உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதே உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டங்கள் நழைச்சிருக்கணும் இந்த அதிர்ஷ்ட முழு பலன்களும் நீங்க அனுபவிக்கணும்னு நினைச்சுன்னா நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம் பழனிமலை முருகப்பெருமான அனுதினமும் வழிபாடு செய்வதனால நல்லதே நடக்கும் கனவுகள் எல்லாமே நனவாகும் அதே மாதிரி நீங்க ஒருத்தருக்கு உதவி செய்யணும் அப்படின்னா சாலை பணி செய்யறவங்களுக்கு எந்த வழியிலேயாவது உதவி செய்யுங்க அவளுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்தீங்க அப்படின்னா பணம் கொடுக்கறதோ இல்ல ஒரு பொருள் வாங்கி கொடுக்கறதோ இல்ல உணவு வாங்கி கொடுக்கறதோ இல்ல அவனுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களால் முடிஞ்ச உதவியில செய்தீங்கன்னா நல்லது நடக்கும் அது போலவே நெல்லி மரக்கன்றுகளை நட்டு அதை பராமரிக்கிறதுமே உங்களுக்கு ஒரு பரிகாரம் தாங்க நினச்சது எல்லாமே நிறைவேறும் வாழ்த்துக்களுங்க அது பல வருஷம் தவறிருந்து வரம் கிடைச்ச மாதிரி இந்த இரண்டு ராஜ யோகங்களும் ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை முழுசா ஏற்படுத்தியிருக்கு இருக்கு பயன்படுத்திக்கோங்க வாழ்க வளமுடன் நலமுடன்